அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த ஆண்டு குரோதி வருடம்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்டு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷத்துக்குண்டான பலாபலன்கள். இந்த வருஷத்துடைய ராஜா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காரகன் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து சாதகமாக இருக்கா? விருச்சிக லக்னத்தில் இந்த ஆண்டு பிறக்கிறது மிருகசீர்ஷ நட்சத்திரம். இப்போ இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறையா முன்னேற்றத்துக்கு உண்டான ஆண்டு தான். ஆனால் பணம் எல்லாத்து கையிலும் இருக்குது, செலவு பண்ணணும் இல்லையா? அதுக்கு வந்து சில நேரம் பயங்கள் நிறையா பேருக்கு வரும். அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நிறையா இந்த திருமண சம்பந்தமான தடைகள் பெற்றவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நிறைய திருமணம், நீங்கள் மண்டபம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த வருஷத்தில். இந்த வருஷத்தில் பார்த்துட்டேன்னா குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உடல் உபாதைகள் அடிக்கடி வந்து கொண்டு இருக்கும். ஃபிசியோதெரபிஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறையா பேர் அதை படிக்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் அதற்குண்டான வேலைகள் இருக்குது. கழுத்து கால் சம்பந்தமான உபாதை வலி நிறையா பேருக்கு வரும். இதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கிறது. அதே மாதிரி மழை மிருதமாக இருக்கும், பணவரவுகள் நல்லா இருக்கும், கோல்டுடைய ரேட் அதிகரிக்கும், ஏற்ற இறக்கமாக இருக்கும்னு போட்டிருக்கு பஞ்சாங்கத்தில். காய்கறி க்ரீனிஷாக இருக்கக்கூடிய காய்கறியோட பொருட்கள் அதோட விலைகள்லாம் ஜாஸ்தி ஆகும். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் அற்புதமான பலன்கள். சரி, இந்த வருஷத்தில் பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷராசி நண்பர்களுக்கு. மேஷராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த வருஷம் பணவரவுகள் வரும், நல்ல முயற்சிகள் அற்புதமான பலன்களை தரும். கொஞ்சம் பயம் மனசில் இருந்துன்னு இருக்கும். எதை எடுத்தாலும் வெற்றி கொள்ளணும், வெற்றி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம எதாவது அப்புறம் வே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற வேலை அப்புறம்தான், அது அப்படியே லேட் ஆகிட்டு போய்டும். அதனால் இப்போவே இன்றே உடனே அதை பண்ணிடுறேன் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா எந்த காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டானதாக இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா சில தடங்கல்கள் அப்பப்போ வந்து போகும், பெருசாக ஒன்றும் பாதிக்காது. கணவர் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். குறிப்பாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளில் கவனம் தேவை. நிறைய பேருக்கு இந்த பெண்களுக்கெல்லாம் கர்ப்பப்பை சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்களுக்கு கவனமாக இருக்கணும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தங்கம், அதாவது வீட்டில் கோல்டாக சேர்க்கறதுக்குண்டான அமைப்பு நல்லா இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வரப்போகிறார். அதனால் பணமாக சேர்த்துறதோட தங்கமாக சேர்த்துறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்கள் பேரில் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, புதுசாக ஏதாவது தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கல்யாணம் எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் அருமையான கல்யாண யோகங்கள் உண்டு. இந்த வருஷத்தில் மூணாம் இடத்துல இருக்க அலைச்சல் கண்டிப்பாக ஜாஸ்தியாகும். பிரயாணம் இருக்கும், சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் இருக்கும். தம்பி தங்கைக்கு ஏதேனும் நல்லது செய்வீங்க. மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கங்காட்டி தாயார், அம்மா, அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமான சில காரியங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு வருடம். குழம்பினோம் அப்படின்னா எல்லா காரியத்திலையும் தடைகள் ஆகும். அதனால் குழப்பாமல் குழம்பாமல் ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சோம்னா வெற்றிகள் இருக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, இந்த வருஷத்தில் திருமண காரியங்கள் கைகூடிடும். குரு ஜென்மத்தில் வந்து ஆகாதுன்னு எல்லா அஸ்ட்ராலஜரும் சொல்லுவாங்க. பொதுவாக ஆறு மாதத்துக்கு கொஞ்சம் தடைகள் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் சார் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கேன்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது இருக்கும். கவலைப்பட வேண்டாம். முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கும். விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்மத்தில் குரு வரங்காட்டி கண்டிப்பாக இவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் மாறிடும். சில பேர் சொல்லுவாங்கள்ல, முப்பது வயசு ஆச்சு ஆனால் இருபத்தஞ்சி வயசு மாதிரியே ரியாக்ட் பண்ணுவேன்னு அவங்கள. அப்படி இல்லாமல் அந்த ஏஜுக்கு உண்டான மெச்சூரிட்டி கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்துடும். அதே போன்று பார்த்திங்கன்னா தாயார், அம்மா, அம்மாவுடைய செல்ல பிள்ளையாக இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் பிரகாரம் நடந்து அவங்கள சந்தோஷப்படுத்தக்கூடிய அற்புதமான வருடமாக இருக்கும். பிரயாணங்கள், வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் அற்புதமாக இருந்துகிட்ருக்கும் இந்த காலகட்டம். அதே சமயத்தில் உங்கள் லைஃப்பில் ஒரு பெண் உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் இந்த வருஷத்தில் செய்வாங்க. சில முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் வரும். பயந்ததெல்லாம் போயிடும். தொழில் புதுசாக ஆரம்பிப்பீங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு வெற்றியை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வேலை வாய்ப்பு கூடி வரும். புதுசாக வேலைக்கு ஆட்கள் எடுப்பீங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டில் தொழில் தொடங்குவீங்க. பணம் சம்பந்தமாக ஏதாவது ஒரு விஷயத்தை யார்ட்டையா கொடுத்து வைப்பீங்க. நல்ல முன்னேற்றங்கள் தரும். இந்த வருஷம் உங்களுக்கு சாந்தமாகவும் உங்களுடைய ராசியில தான் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தான் ஆரம்பிக்கிறது. நல்ல முன்னேற்றங்கள் தரும். சில குழப்பங்கள் யாராவது குழம்பினானா அவ பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. பாசிட்டிவான விஷயங்களை வச்சுக்கோங்க. நிறைய பிரயாணங்கள் இந்த வருஷங்கள் இருந்துட்டுருக்கு. பண வரவுகள் உண்டு. அதே சமயத்தில் அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை பார்த்துக்கணும். பொருட்கள், இந்த வச்ச பொருட்கள் இங்கே வச்சா காணாமல் போகணும், அந்த இடத்துல வைக்காதீங்க. அதில் மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அமெரிக்கா, யூரோப் கண்ட்ரியில் வேலைக்காக போனவங்க பேசாமல் நான் ஒரு சொந்த வீடு வாங்கிடலாமா, இங்கே ஒரு க்ரீன் கார்டு ரெசிடென்சியல் கார்டெலாம் வாங்கிட்டேன், சொந்த வீடு வாங்கிடலாமா, கண்டிப்பாக அவங்களுக்கு வீடு சம்மந்தமாக அமையும். மிதுன ராசிக்கு அந்த மாதிரி இருக்கும். தொழில் கூடங்கள், தொழில் ஸ்தாபனத்தை வீட்டை தொழில் ஸ்தாபனமாக்கி வீடை வேறு இடத்துக்கு மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிதுன ராசி என்பவர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடங்கள் உண்டு. கடகராசி நேயர்களை, ஏற்கனவே அஷ்டம சனி இருக்கு இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பதினொன்றில் வர்றார். எப்பவுமே சரியில்லாத ஒரு பிளானட் இருக்கும்போது இன்னொரு பிளானட் நல்லது பண்ணுவா. அதாவது சனி பகவான் சரியில்லைன்னா குரு பகவான் நல்லது பண்ணுவார். இந்த மாதிரி குரு பகவான் இப்போ நல்லது பண்ணுறாரு உங்களுக்கு.
இந்த வருஷத்தில் நினச்ச காரியங்கள் நடக்கும். வீடு கட்டுறவங்க, கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சுப செலவுகளாக பண்ணிக்கோங்க. முயற்சி எடுத்திங்கன்னா பலன் கிடைக்கும். கஷ்டத்தோட கஷ்டமாக சில காரியங்கள்லாம் வெற்றி பெறும். இருந்தாலும் அஷ்டம சனி யாராவது ஏதாவது என்னங்கன்னு கேட்டால் என்னடான்னு காதில் கேட்டோம், என்னம்மான்னு கேட்டால் அப்படியே ஆப்போசிட்டாக காதில் கேட்கும். அதனால் அது மட்டும் கொஞ்சம் கோயிலுக்கு டெய்லி போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். மனசில் தோன்றதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எப்பவுமே ஒரு ப்ராபப் இருக்குது, அதாவது நல்லதில் கூடல கூட இருக்கிறவங்கள விட கெட்ட நேரத்தில் கூட இருக்காங்க பாருங்கள், அதுதான் பெரிய விஷயம்னுவாங்க. அவங்கள எப்பவுமே விட்டு கொடுத்துட வேண்டாம். கடகராசி நண்பர்களே. சிம்மராசி நேயர்களுக்கு பல விஷயங்களில் யோசித்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பதினோராம் இடத்தில் சந்திரன் இருக்கங்காட்டி பல யோசனைகள் பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விரயங்கள் கூட பின்னாடி லாபமாக வரும். முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனசில் ஒரு பயம் இருக்கும், அதாவது இது இதாயிருமோ இது இதாயிருமோ இது இதாயிருமோன்ற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்திலேயே அகலக்கால் வைக்கலாமா வேண்டாமா வைக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு யோசனை மனசில் வரும். ஆனால் உங்களுக்கு தானாக தேடி வந்த விஷயத்தை விட்டுறவே வேண்டாம். ஒரு ஸ்பேஸ் கிடச்சதுன்னா அதை முழுமையாக நடப்புறதுக்குண்டான வருடமாக இந்த வருடம். சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்க இவா எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலையோன்னு மனசில் அப்பப்போ தோணின்னு இருக்கும். பல பேர் பல விஷயம் சொன்னாலும் மனசில் ஒரு ஐடியா தோணும், அதன் பிரகாரம் க்ரியேட்டிவாக யோசிப்பீங்க. வீடு, இடம், பொருள், வாகனங்கள் ஏதேனும் பொருள் சேர்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழசை கொடுத்து புதுசாக வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள். கூட்டு குடும்பமாக இருக்கா தனியாக இருக்கலாமான்னு யோசனைகள். இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த ஆண்டு நீங்கள் பேசுகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கன்னிராசி நண்பர்களுக்கு குரு இப்போ தான் ரொம்ப நல்ல ஸ்தானத்தில் வந்திருக்கார். அதாவது ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கார். பொதுவாக அவர் ஐந்தாம் இடமாக கன்னிராசியை பார்க்குறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் ஆரோக்கியத்தில் ஆறில் சனி இருக்கங்காட்டி கவனமாக இருக்கணும். ஏழில் ராகு இருக்கார், லக்னத்தில் கேது இருக்கார். எவ்வளோ வருதோ அது அப்படியே காணாமல் போகும். எல்லாருமே ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கக்கூடிய மனோபாவங்கள் இருக்கும். இதெல்லாம் மறந்து குரு நன்னா இருக்கார், அதை மனசில் வச்சுட்டோம்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உண்டு. இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் நார்த் இந்தியாவில் காஷி, கயா, அலகாபாத்து, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா ராமர் கோயில், அயோத்தி ராமர், இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோயிலை நீங்கள் போய் தரிசனம் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். இந்த வருஷத்தில் கன்னிராசி என்பவர்கள் கல்யாணம் எதிர்பார்த்தவங்களுக்கு திருமண வரன்கள்லாம் கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் கைகூடி வரும். துளாராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் சரி இருக்கா அப்படின்னா எட்டில் போய் குரு உட்கார்ந்துருக்கார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில், அதாவது வருஷம் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் குரு பெயர்ச்சி வருது. அதனால் இந்த எட்டில் குரு உட்கார்றது ஒரு சில விஷயத்துக்கு நல்லது. ஆனால் பணத்துக்கு எந்த கஷ்டமும் வராது, பயப்பட வேண்டாம். சில நேரம் தப்பான முடிவு எடுத்துட்டோமோங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இல்லை சரியான முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு பல பேர் சொல்லும்போது இந்த ஆள் மாறி மாறி பேசும்போது மாறி மாறி சிந்தனைகள் தோணும். சரியான முடிவை தான் நீங்கள் எடுப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. உங்கள் மனசுக்கு என்ன படுறதோ அதை அப்படியே நீங்கள் எடுத்து செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் உண்டு. அதே சமயத்தில் பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு அந்த காரியத்தை பண்ணுங்கள். அவங்க ஏதேனும் உங்களுக்கு ஐடியா சொன்னால் அதை அப்படியே நீங்கள் உணர்ந்து பண்ணுங்கள். மனசில் தோணக்கூடிய இன்ட்யூஷன் அப்படியே கடைபிடிங்க. பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம். அர்த்தாஷ்டம சனி போட்டு வாட்டு எடுத்தாலும் இப்போ குரு பகவான் நல்ல ஸ்தானத்துக்கு வரார். நல்ல முன்னேற்றம், பேர் புகழ் அந்தஸ்து. ரிஷபராசிக்கு சொன்ன மாதிரி சில நேரங்களில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்படியே மந்தமாக இருக்கும், ஆனால் சரியாயிடும், சாதகம் படைச்சிருவேன். ஆனால் ஒபிசிட்டி சம்மந்தமான ப்ராப்ளம் இருக்கிறவா கவனமாக இருக்கணும். மற்றபடி அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். நினச்சது நடக்கும், முன்னேற்றங்கள் உண்டு. குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்கும். இத்தனை நாள் இல்லாத ஒரு அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில மறைமுக எதிரிகள் யாருன்னு நேர்முகமே தெரியக்கூடிய வாய்ப்பு. நல்லது கெட்டது புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் மட்டும் கவனமாக இருக்கணும். இடம், பொருள், வீடு அதுக்குண்டான கடன்கள் நல்லது. பிறருக்காக கையெழுத்து போடுறது ஜாமீன் கையெழுத்து ஆகாது. கடனுக்காக கடன் வாங்கும்போது இது எதுக்காகன்னு யோசிங்க. டாப் அப் பண்ணலாம் டாப் அப் பண்ணலான்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டை விட்டு டாப் அப் பண்ணிடக்கூடாது. சும்மா அப்படியே வட்டி கட்டின்னு பிரயோஜனம் இல்லை. தெரியாத தொழில்கள் எடுத்து பண்ணாதீங்க. குரு ஆறில் ஒரு பக்கம் மறைய போகிறாரு, ஆனால் பெருசாக நல்லது தான் வரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தாயாருக்கு தோல் சம்பந்தமான உபாதைகள் இருக்கும். வீடு, கேஸு, வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல நிதானமாக நகருங்க, நல்ல பலன்கள் உண்டு தனுசு ராசி நேயர்கள். மகர ராசி நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்களை குரு பகவான் பார்வையிடக்கூட வருஷம் இந்த வருஷம். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த வருஷம் குரோதி வருஷத்தில். அதே சமயத்தில் வருடம் ஆரம்பிக்கிறது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சில நினச்ச காரியங்களை டக்கு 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 டக்குன்னு நடத்தக்கூடிய காலகட்டமாக இருப்பீங்க. மனசில் ஒரு திருப்தி தோணும். ஒரு முயற்சி நல்ல பலன்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சில விஷயங்களில் இவா சொல்கிறா அவா சொல்கிறான்னு எல்லாம் சொல்கிறத கேட்டு மற்றவாட்ட பேசப்படாது. அவங்களுக்கு அவங்க சாதகமாக சொல்லுவாள். ஐஏஎஸ், ஐபிஎஸ், கவர்மெண்ட் சம்மந்தமான எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் உண்டு. பூர்வீக சொத்து உங்கள் லாபத்தை கொடுக்கும் இந்த வருஷம். கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனி இருக்குது, ஜென்ம சனி, அது உடம்பை படுத்தும். சில டிசிஷன் எடுத்தது கரெக்டாக தப்பான ஒரு தகவல் மனசில் தோணும், ஆனால் கரெக்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இன்ட்யூஷன் மேக்ஸ் you ஹையர்னு சொல்லுவோம். அதாவது அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு போகும், கவலைப்பட வேண்டாம். மனசில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரும். அதே சமயத்தில் பொருட்கள் வாங்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
அதே சமயத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம பேரை பிறர் யூஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஏதேனும் தொழிலாக பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். தத்தெடுக்கிறது நல்லது. ஏதேனும் தத்தெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க தத்தெடுக்கிறது நல்லது. சில சேரிட்டி ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணுவீங்க இந்த வருஷத்தில். ரொம்ப அற்புதமான பலன்கள் தரக்கூடிய வருடம். மீனராசி நேயர்களே, ஏழரை சனி ஆரம்பிச்சது சார், விரைய சனி, என்ன பண்ணுறது? இந்த வருஷம் அலைச்சல் இருக்கும், பிரயாணம் இருக்கும், நல்லது கெட்டது அப்படியே ஒரு குழப்பத்தை கொடுக்கும். கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. வந்தால் லாபம், போனால் போயிட்டு போகிறது அப்படின்னு விட்டுருங்க. அதனால் எதையுமே பெருசாக எடுத்துக்காதீங்க. நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சில நேரங்கள் சில பேர் பேச்சு ஜாலத்தினால உங்களை ஏமாற்றிடுவா, அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அலைச்சல் நிறையா இருக்கும். ஒரு ஸ்திரமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. புதிய தொழிலுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலையாட்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. ரொம்ப நாளாக மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும். தடைகளற்ற ஒரு மாற்றங்கள் உண்டு. நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலகட்டம். இருப்பினும் ஒரு நாற்பது சதவீதம் எங்கேயோ ஒரு இடிக்குது. அது வந்து உங்களுடைய பிரயாணத்துக்கோ இல்லைன்னா இடம் பொருள் வீடு மனைக்கோ வச்சு அதில் அந்த செலவுகளை சரி செஞ்சுக்கோங்க. நல்ல பலன்கள் உண்டு. பன்னெண்டு ராசிக்கு குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த வருஷத்தில் தெய்வத்துடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், நன்மையே நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். செவ்வாய் இருக்கங்காட்டி நிறைய பேர் சொல்லுவா யுத்த கிரகமாக இருக்குது, இந்த வருஷம் போர்களில் தான் இருக்குமா. வரும், ஆனால் பெருசாக இருக்காது. வரும், ஆனால் பெருசாக இருக்காது. மற்றபடி இந்த வருடம் சிறப்பே உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.